விஜய் அவர்களுடைய இன்றைய பேச்சு என்பது அவருடைய ஒரு ஆளுமையை குறிக்கிறது. அவரும் stalin மாதிரியே எழுதி வச்சு படிக்கிறாரு என்ற வருத்தமும் இருக்குது. ஸ்பான்டேனியஸா யாருமே பேச மாட்டேங்கிறாங்க. இவருடைய எல்லாம் ஒரு பத்து வருஷமா நடைபயணம் செய்து ஒன்றும் தெரியாது இருந்துட்டு தடால அரசியல குதிச்சு வர்றாரு இவரு. திமுகவிற்கு வரக்கூடிய அந்த ஒரு பேசிக் ஓட் பர்சன்டேஜ் இருக்குது பாருங்க, முப்பதுலேருந்து முப்பத்தி ரெண்டு வருது, இப்போ இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சு ஏடிஎம் கேட்குது, அதெல்லாம் டிராப் ஆகும். விஜய் மூன்றாவது அணியாக போட்டியிடுவதனால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மெஜாரிட்டி வராது. அண்ணா திமுகவிற்கு மெஜாரிட்டி வந்தால், விஜயை நாடி போக வேண்டிய நிலைமையும் வந்தால் தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி தான் வரும். ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டு பிரிச்சுட்டு வரணும்னு நினைச்சாரு stalin. தி பிஜேபி நடுவில் வந்துருச்சு.
ம்.
எந்த தேர்தலில் இல்லாத ஒரு புது முயற்சி பாஜக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் அழுத்தத்தை தோட இருக்கிறது திராவிட கட்சிகளுக்கு, இன்க்ளூடிங் விஜய். தேர்தல் வர வர ஷூட்டிங் கால் ஷீட்லாம் நிறுத்திட்டு இது தேர்தல் கான்சென்ட்ரேட் பண்ணுவாரு. இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சு எம்எல்ஏ வந்தப்புறம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இருபத்தாறு பார்த்துருவார். இருபத்தாறுல திருப்பி சினிமாவுக்கு போயிடுவார் அவர். கமலஹாசனுடைய மறுபிறவி விஜய். கமலஹாசன் மாதிரி திமுகவுடன் போய் தொங்குவார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில். வெயிட் அண்ட் சி. ஒரு இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர். ஆனா அந்த இன்டெலிஜென்ஸ் ஆஃபீஸர் போய் சொல்றாரு, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் அனுப்புன்னு சொல்றாங்கன்னு சமூக வலைதளம் வருது. இப்போ ஒண்ணுன்னா வெளில வருது, பூதம் கிளம்புது வெளில இருந்து.
ஆமா சார்.
சிறுபான்மையில இருந்தா ஓடி இருப்பாங்க எல்லாம் வாக்கு வங்கி. இந்து மதம்னா போடா அம்மா போடா அப்படின்னு போயிடுவாங்க. பிரியங்கா காந்தி ராகுல் காந்தியினுடைய அடிக்கடி அயல்நாட்டு பயணம் வட இந்தியாவில் ஒரு வதந்தியை கிளப்பி விட்டது. ஒருவேளை பிரியங்கா காந்தியினுடைய மகன் மகள் இருவருமே லண்டனில் படிக்க போனால் இருபத்தி ஒன்பதில் காங்கிரஸ் தோல்வி விடுமே ஆனால் இரண்டாயிரத்தி முப்பதில் மூட்டை முடிச்ச கட்டின்னு இவங்கள லண்டன் போயிடுவாங்களோ, செட்டில் புலம் பெயர்ந்து விடுவார்களோ என்ற ஒரு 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 வதந்தி ஆரம்பித்து விட்டது.
ம்.
டெல்லியில் காங்கிரஸ் வந்து ஜெயிச்சிருக்குமா, பிஜேபி தோத்து போயிருக்கும், Devendra Fadnavis prime chief minister ஆயிருக்க முடியாது, எங்களுக்கு இருக்கக்கூடிய வாக்கு வங்கி அதிகம், எழுபத்தி ரெண்டு லட்சம் வாக்காளர்கள் வந்தார்கள்னு சொன்னார்.
ம்.
ராகுல் காந்தி ஒரு பெரிய புழுகு மூட்டை விட்டார், டுர்ன்னு ஒரு புழுகு மூட்டை. அந்த புழுகு மூட்டையில என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா,
Ilaya Bharatham நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நேர்காணல நம்ம சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளரான டெல்லி ராஜகோபாலன் சார் அவர்கள் தான். சார் வணக்கம் சார்.
நமஸ்காரம் நமஸ்காரம் விக்ரம், நமஸ்காரம் நமஸ்காரம்.
ம், நல்லா இருக்கீங்களா சார்?
ஃபைன், எல்லாம் ஜோரா இருக்குது. எல்லாம் விஜய் என்ட்ரினால் விஜய் ஆகிவிட்டது என்று நினைக்கிறார்கள்.
ஆனா அவரு நிறைய விஷயங்கள் பேசினார் சார். ஆனா முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பாஜகவுடனும் அதிமுக திமுக எப்படி கூட்டணி வைக்கிறாங்களோ அந்த மாதிரி நாங்க போய் கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு முக்கியமான இம்பார்ட்டன்டான விஷயத்த சொல்லியிருக்காரு சார். இது என்ன குறிக்குது சார் அது?
விஜய் அவர்களுடைய இன்றைய பேச்சு என்பது அவருடைய ஒரு ஆளுமையை குறிக்கிறது. அரசியல்வாதியாக இருந்தாலும் கண்டிப்பாக அவருக்கு என்று ஒரு பன்னிரண்டு அல்லது பதினைந்து பர்சன்ட் ஓட்டு இருப்பதாக செய்திகள் குறிப்பிடுகின்றன. அவருக்கும் அந்த ஒரு ஆளுமை இருக்கிறது.
ம்.
எனினும் அவரும் stalin மாதிரியே எழுதி வச்சு படிக்கிறாரு என்ற வருத்தமும் இருக்குது. ஸ்பான்டேனியஸா யாருமே பேச மாட்டேங்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி பேசுற மாதிரியோ இல்ல அது நரேந்திர மோடி பேசுற மாதிரியோ, even Anbumani Ramadoss, G K Vasan இவங்கெல்லாம் பேசுற மாதிரி பேசினா தேவையில்லை.
ம்.
அம்மையார் கூட எழுதி வச்சுட்டு படிப்பாங்க, ஆனா அதுல ஒரு அர்த்தம் இருக்கும். இவர் வந்து ரெசல்யூஷன் மூவ் பண்றதெல்லாம் கூட எழுதி வச்சு படிக்கிறார்.
ம்.
அது ஒண்ணு. ரெண்டாவது, என்னை பொறுத்த மட்டில் மூன்று நான்கு குறிப்புகள். விஜய் வந்ததனால் இளைஞர்களிடையே குறிப்பாக இருபத்தி ஐந்து முப் இருபத்தைந்து இருபது முதல் முப்பது வரை அந்த ஏஜ் குரூப் இருக்கு பாருங்க தமிழ்நாட்டில், அது வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்குங்க.
ஆமா. ஓகே.
அந்த ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட்ல இவர் வந்து பன்னெண்டுல இருந்து பதினஞ்சு பர்சன்ட் எடுத்துருவாங்கிறது ஒரு சம தோராயமா சொல்லலாம். அதை சீட்டா கன்வெர்ட் பண்ணீங்கன்னா இருபத்தஞ்சு சீட் மேக்சிமம் வரும், இருபதுல இருந்து இருபத்தஞ்சு வரும்.
ம்.
எப்படி முதலமைச்சர் ஆவாரு?
ஆனா அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு அறிவிச்சிட்டாங்களே சார்.
அது அறிவிச்சது காரணம் என்னன்னா திமுக பாஜக அவருடைய பயம்.
ம்.
அவருக்கே தெரியும் இவர் எம் டி ராமராவா இல்ல அரவிந்த் கெஜ்ரிவாலா வந்த உடனே சீஃப் மினிஸ்டர் இருக்கும். இவருடைய எல்லாம் ஒரு பத்து வருஷமா நடைபயணம் செய்து ஒன்றும் தெரியாது இருந்துட்டு தடால அரசியல குதிச்சு வருவார் இவரு. அதை தவிர இவர் வருவதன் மூலமாக அந்த இருபத்தஞ்சு ஓட்டு இருபத்தஞ்சு சீட்டு வருதுன்னு வச்சுங்க, மேக்சிமம் இருபது இருபத்தஞ்சுன்னு வச்சுங்க விக்ரம்.
ம்.
அதுல இருநூத்தி முப்பத்தி நாலுல இருபத்தஞ்சு குறைஞ்சிருங்க, அப்ப மெஜாரிட்டி குறைஞ்சிருமோ இல்லையோ?
ஆமா சார்.
அப்ப மெஜாரிட்டி குறைஞ்சிடுச்சுன்னா திமுகவிற்கு வரக்கூடிய அந்த ஒரு பேசிக் ஓட் பர்சன்டேஜ் இருக்குது பாருங்க, முப்பதுல இருந்து முப்பத்தி ரெண்டு வருது, இப்போ இருபத்தி நாலுல இருந்து இருபத்தஞ்சு ஏடிஎம் கேட்குது, அதெல்லாம் டிராப் ஆகும்.
ம்.
விஜய்க்கு வந்து எங்கேருந்து ஓட்டு வரப்போகுதுன்னு கேட்டீங்கன்னா விடுதலை சிறுத்தை கட்சிகள், நாம் தமிழர் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஏற்கனவே இருக்கக்கூடிய கட்சிகளிலிருந்து வர இருக்கின்றன.
ம்.
பாஜகவிற்கு இருக்கிற ஓட்டு வங்கியிலிருந்து அவருக்கு ஒன்றும் வராது. ஏன்னா சமுதாயத்தில் ஒரு பிரச்சனையில், அதாவது விஜய் ஜோசப் என்றதுனால் அவர் மாற்றிடுவாங்க. இந்த இன்ட்ரிகசிஸ்லாம் போக போக தான் தெரியுங்க. இன் நட்ஷெல் விக்ரம், Ilaya Bharatham நேயர்களுக்கு ஒன்றை உறுதியாக கூற முடியும்.
ம்.
விஜய் மூன்றாவது அணியாக போட்டியிடுவதனால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மெஜாரிட்டி வராது, அதிமுகவிற்கு மெஜாரிட்டி வந்தால் விஜயை நாடி போக வேண்டிய நிலைமையும் வந்தால் தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி தான் வரும் என்ற ஒரு நிலைமை வந்துவிட்டது.
ம்.
அது எடப்பாடி பழனிசாமி தலைமையிலையா அல்லது மு க ஸ்டாலின் தலைமையிலையா தெரியல. இந்த அழுத்தத்தை வைத்துக் கொண்டு தான் கார்த்தி சிதம்பரம், ஏன் செல்வ பெருந்தகை, ஏன் விடுதலை சிறுத்தை தலைவர்கள், ஏன் அமித்ஷா உள்பட எல்லாரும் ஏன் போக்கஸ் பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, கூட்டணி ஆட்சி, கூட்டணி ஆட்சி, கூட்டணி ஆட்சிங்கிறது தமிழ்நாட்டில் அந்த திராவிடம் மங்குகிறது என்பதை ஒரு வந்துட்டு சாஃப்ட் இந்துத்துவா எப்ப dmk அடாப்ட் பண்ண ஆரம்பிச்சாங்களோ, they lost the political mileage, they lost the political thrust.
ம்.
அவங்களுக்குன்னு இருக்கக்கூடிய ஈர்ப்பு சக்தி திராவிட கொள்கை. இப்ப சாஃப்ட் இந்துத்துவா பயந்தாங்க, இந்து ஓட்டுகள் போயிடுமோன்னுட்டு. இப்ப இந்து ஓட்டு நிச்சயம் போகும்,
ம்.
கண்டிப்பா போயிடும். என்னை பொறுத்து மட்டும் திமுகக்கு ஒரு அறுபதுல இருந்து அறுபத்தஞ்சு வந்து அதிகங்க. பிஜேபி ஏடிஎம்கேக்கு என்ன ஒரு நூத்தி இருபது நூத்தி முப்பது கொண்டு கொண்டு போயிடுவாங்க. சிம்பிள் மெஜாரிட்டியோ இல்லை கூட்டணி ஆட்சியோ அந்த நோய் தான் போகுங்க.
ஓகே.
அப்படித்தான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது இன்றைய நிலவரப்படி. காரணம், அவர் கட்சி ஆரம்பித்ததிலிருந்து இன்று வரை அவர் என்னைக்கு கட்சி ஆரம்பிச்சாரோ அதே தான் இன்னைக்கு பேசியிருக்காரு, புதுசா ஒன்றும் பேசல.
ம்.
பிளஸ் விஜயினுடைய அப்ரோச், இவர் வந்து டிஎம்கேனுடைய முகமூடி,
ஓ.
டிஎம்கேனுடைய ஒரு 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 முகமூடி கவர்ச்சியாரமாக இருக்கிற அவர் தான். அந்த ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டு பிரிச்சுட்டு வரணும்னு நினைச்சாரு stalin. தி பிஜேபி நடு வந்துருச்சு.
ம்.
எந்த தேர்தலில் இல்லாத ஒரு புது முயற்சி பாஜக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் அழுத்தத்தை தோட இருக்கிறது திராவிட கட்சிகளுக்கு, இன்க்ளூடிங் விஜய்.
ம். சார், ஆனா நீங்க சொன்ன மாதிரி விஜய் வந்து திமுகவோட முகமூடி மாதிரி எப்படி சொல்லலாம்னா, பெரியாரையோ அண்ணாதுரை அவர்களையோ எதிர்த்துட்டு தமிழ்நாட்டுல நீங்க செய்யற அரசியல் எடுபடாது அப்படின்னு சொல்லும் போதே நம்மளால கிட்டத்தட்ட தெரிய வருது சார், இவர் இவங்க வந்து திமுகவுக்கு சப்போர்ட்டா தான் இருக்கான்றாங்க அப்படின்ற மாதிரி.
அது அதுல இன்னொன்னு பாத்தீங்கன்னா, நீங்க அவர் பேசும்போது நான் கவனிச்சேன், மதுரை மகாநாடை அவர் குறிப்பிடுகிறார்,
ம்.
இந்துக்கள் மகாநாடு, அதாவது சாரி முருகன் மகாநாடு. அதுல அந்த கொடியில ஈவி ராமசாமி நாயக்கர் அண்ணாதுரை படத்தை சொன்னார் தவிர கருணாநிதி படத்தை விட்டுட்டார்.
ஆமா சார்.
அதுல இருந்து அவருக்கு வந்து கருணாநிதி மேலேயோ ஸ்டாலின் மேலேயோ அது அனுதாபமோ துக்கமோ வேகமோ இருக்குதுன்னு ஸ்பிளிட் பண்ணி பார்க்க முடியாது. இருப்பினும் ஜெயலலிதா பேரை விட்டுட்டாரு, எம்ஜிஆர் பேரை விட்டுட்டாரு, காமராஜர் பேர் இந்த வாட்டி சொல்லவே இல்லை அவரு.
ஸோ காமராஜுக்கு பலம் குறைஞ்சிருச்சுன்னு அர்த்தமா இல்லை, ஜெயலலிதாவுக்கு அது குறைஞ்சிட்டு தான் இல்லை. ஆனா அவர் கான்சென்ட்ரேட் பண்றது திருப்பி திருப்பி அண்ணான்று பண்றாரு. இதுதான் நான் அந்த டிஎம்கேனுடைய முகமூடி. He's a stooge of டிஎம்கேன்னு சொல்லலாம்.
ம்.
உதயநிதியினுடைய plant.
Okay sir. Sir ஆனா இன்னொன்னு வந்து எல்லாருமே கிரிட்டிசைஸ் பண்றது எப்படின்னா, விஜய் அவர்களே போய் அஜித்குமார் வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வந்துட்டாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள், நயினார் நாகேந்திரன் அவர்கள் இவங்க எல்லாம் ஏன் போய் பார்க்கல அஜித்குமாரோட வீட்டுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருக்கே சார். இதுல விஜய் அரசியல் நல்லா பண்றாருன்னு சொல்றாங்களே.
அது கத்துக்க ஆரம்பிச்சிட்டார். யார் வாழ்த்துக்கள் அப்படி சொன்னது வாழ்த்துக்கள். இன்னாலும் இந்த கேஸ் வந்ததுக்கு காரணம் ஏடிஎம்கே தானுங்க.
ம்.
இந்த கேஸ் வந்ததுக்கு காரணம் நயினார் நாகேந்திரன் தானுங்க. அவங்க போய் பார்க்கணும் பார்க்க கூடாதுன்னு அவசியம் இல்லை. கள்ளக்குறிச்சிக்கு போனாரா மு க ஸ்டாலின்? என்ன பேசுறீங்க நீங்க? கள்ளக்குறிச்சிக்கு போனாரா? போக மாட்டாரு இல்லையா? அந்த வேந்தன் வாயல் இருக்க அந்த ஒரு மலை கொடுத்தாங்களா, அந்த இடத்துக்கு போனாரா மு க ஸ்டாலின்? ஏன் மு க ஸ்டாலின் போல? சில இடத்துக்கு எடப்பாடி பழனிசாமி போறாரு, அந்த இடத்துக்கு விஜய் போனாரா?
ம்.
கிடையாது. ஒவ்வொருத்தர் பாலிடிக்ஸ் பண்றது அதுல ஒரு இது ஒரு நூதனமான இருக்கிற. இருப்பினும் தேர்தல் வர வர ஷூட்டிங் கால் ஷீட்லாம் நிறுத்திட்டு இந்த தேர்தல் கான்சென்ட்ரேட் பண்ணுவாரு. இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சு எம்எல்ஏ வந்தப்புறம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இருபத்தாறு பார்த்துருவார். இருபத்தாறுல திருப்பி சினிமாவுக்கு போயிடுவார் அவர். கமலஹாசனுடைய மறுபிறவி விஜய். கமலஹாசன் மாதிரி திமுகவுடன் போய் தொங்குவார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில். Wait and see.
இப்ப அஜித்குமார்னு சொன்ன உடனே இப்ப வந்து ரொம்ப பிரபலமாகிறது யாருன்னா நிகிதா அவர்கள். அவங்க வந்து டெல்லியில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் ஃபோன் பண்ணதாகவும், அந்த ஐஏஎஸ் ஆபீசர் தலைமைச் செயலகத்துக்கு ஃபோன் பண்ணதாகவும் ஒரு நியூஸ் ரூமர் போய்கிட்டு இருக்கே சார். அது எந்த அளவுக்கு உண்மை சார் அது?
நானும் விசாரித்தேன். இங்கு ஒரு அம்மையார் லதா என்ற அம்மையார் சிவகங்கையில் கலெக்டராக இருந்தவர் நான்கு வருடங்களுக்கு முன்னதாக. அப்பொழுது இந்த நிகிதாவும் அந்த லதாவும் மிகவும் நெருக்கமாகிவிட்டார்கள் பல விதங்களில்.
ம்.
அந்த நெருக்கம் லதாவை, ஏன்னா அந்த அம்மா வந்து நாட்டின் ஐஏஎஸ் ஆபீசர், அந்த அம்மா பிரமோட்டி, சாதாரண வந்தத்துலேருந்து வந்தாங்க. தமிழ்நாடு அரசாங்கம் அவரை கொண்டு வச்சு தலையில கொஞ்சம் ஆடினாங்க. அவங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வந்து she is very important ஆஃபீஸர்னு சொல்ல முடியாதுங்க.
ம்.
ரெகுலர் ஐஏஎஸ் இல்லை. இந்த ரெகுலர் ஐஏஎஸ்னா சாதாரண ஐஏஎஸ் அப்படியே கசக்கி புழிஞ்சிருவாங்க. அவங்க ஆர்டினரி போஸ்டாக இருந்தாலும் அவங்க வந்து இந்த சிபிஐலையும் கோஆர்டினேட் பண்ணுறதுல அங்கே சில போலீஸ்காரர்கிட்டையும் ஐஏஎஸ் ஆஃபீஸர்கிட்டையும் நல்ல பழக்கமாக இருக்காங்க. தாங்கள் கொள் சொல்லுவதில் ஒரு உண்மை இருந்தாலும் அது பற்றி நான் மேலும் விசாரித்து அடுத்த வீடியோவில் சொல்லுகிறேன். இருந்தாலும் இது பொலிட்டிக்கல் ஆயிடுச்சு.
அந்த நிக்கிதாவுக்கும் ஸ்டாலினுக்கும் என்ன சம்பந்தம், நிக்கிதாவுக்கும் ஸ்டாலினுடைய பிஏக்கு என்ன சம்பந்தம், நிக்கிதாவுக்கும் மு க கருணாநிதிக்கு என்ன சம்பந்தம்லாம் அப்படி கொண்டு போயிட்டாங்க.
ம்.
இது வேற எங்கேயும் ஆங்கிள் போகுது. இது இந்த இருக்குதுங்களே, சிவகங்கை எம்பி ஏங்க பேசவே இல்லை இது வரைக்கும்? கார்த்திக் சிதம்பரம் பேசிட்டாரத்தான், அவரையே போல, அவரை பத்தி கேட்டீங்களா நீங்க?
ம். ஆமா சார்.
அவரையே போலன்னு கேட்கறதாரு. எடப்பாடி பழனிசாமி விட்டுருங்க. காங்கிரஸ் ஏன் இதில் மௌனம் சாதிக்கிறது?
ம்.
விடுதலை சிறுத்தைகள் ஏன் மௌனம் சாதிக்கிறார்கள்? கம்யூனிஸ்ட் கட்சி ஏன் மௌனம் சாதிக்கிறது? ஆக மொத்தம் லதா ஐஏஎஸ் ஆபீசர் வந்து டெஃபினெட்லி she played role.
சார் ம்.
அது என்னங்கிறத கண்டுபிடிக்கும். இதெல்லாம் சிபிஐல வந்து ஆரம்பிச்சாங்கன்னா மிகவும் இன்னலுக்கு உடைவார் Mister M K Stalin chief minister. காரணம், சிபிஐ ஆரம்பித்தால் அது அரசியலாகும், அதையும் முடிச்சிருவாங்க. ஏன்னா இந்த கோர்ட்ல எட்டாம் தேதி வரப்போகுது கேஸ்.
ம்.
ஒருவேளை மதுரை ஹைகோர்ட் வந்து சிபிஐ எதுவாக இருந்தாலும் நாங்க தான் மானிட்டர் பண்ணணும்னு சொன்னாங்கன்னா இன்னும் போயிடுச்சு. அப்பதான் உண்மை ஒரு வெளில வரும்.
Okay sir.
ஏன்னா
சார் நீங்க சொன்ன மாதிரி ஒரே செகண்ட் சார். நீங்க சொன்ன மாதிரி இப்போ வந்து தமிழ்நாடு போலீஸ்ல இருந்து இருந்ததுன்னா நீங்க சொன்ன மாதிரி அந்த ஆறு போலீஸ் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க சார். சிபிஐ வந்தாங்க அப்படின்னா நீங்க சொன்ன மாதிரி தலைமைச் செயலகத்துல இருந்த ஆபீசரு, அதே மாதிரி டெல்லியில இருந்து வந்த ஆபீசர்ஸ், இவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ண முடியுமா சார்?
அரெஸ்ட் பண்றாங்களோ இல்லை என்கொயரி கூப்பிடுவாங்க, அப்ப விஷயம் தெரிஞ்சிடும் உங்களுக்கு.
ம்.
பொதுமக்கள் இப்போ ரூமரா இருக்குன்னு சொல்றாங்களே பொதுமக்கள் வலைத்தளங்களில், அது ஒரு அது பெரிய ரூபம் எடுக்கும், விஸ்வரூபம் எடுக்கும். என்ன இருந்தாலும் நம்ம வந்து ஒரு தலை வணங்க வேண்டும். இளைய பாரதம் போன்ற சமூக ஊடகங்களுக்கு, சோசியல் மீடியாவுக்கு தான் இது பெரிய விக்டரி. காரணம், மு க ஸ்டாலின் வந்து அண்ணா அண்ணா அறிவாலயத்துல இருநூறு முந்நூறு யூடியூப் வச்சிருந்து சமூக வலைதளங்களில் என்ன செய்ய வேண்டும் என்று ஒரு கருத்துரை ஆடினார் உதயநிதியுடன். அது தோல்வி அடைந்து விட்டதே.
ம்.
ஒன்னில நாலு ஒரு சாதாரணமா ஒரு ஆள் வந்து போட்டோ எடுத்து போட்டா அது போட்டோ பெருசு ரெக்கக்னைஸ் பண்ணிடுச்சு. விக்னேஸ்வரன் அவர் பேர் என்ன, போலீஸ் ப்ரொடெக்ஷன்.
ஆ.
ஸோ ஆக மொத்தம் சமூக ஊடக ஊடகங்களுக்கு நாம் மரியாதை தெரிவிக்க வேண்டும், வாழ்த்துக்கள் தெரிவிக்க வேண்டும். இல்லை என்றால் இது பெரிதாகி இருக்காது.
Okay sir. Sir Stalin அவர்கள் போய் இப்ப அஞ்சு லட்ச ரூபா கொடுத்து, அது மட்டும் இல்லாம போன்ல வந்து நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், சாரி சொல்றேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு சார். இதுக்கப்புறமேட்டையுமே வந்து அவர்கிட்ட கேள்வி எழுப்பும் போது நாங்க தான் நடவடிக்கை எடுத்துட்டோமே அப்படின்ற மாதிரி சிம்பிளா முடிக்கிறாரு சார். எதனால ஆட்சியின் பயம் வர ஆரம்பிச்சிருச்சா?
ரெண்டு விஷயங்க என்ன எனக்கு மனசில் எட்டிக்கிறது மட்டும், திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய கிராமத்தில் மினி கிராமம் டவுன்ஸ்ல இருக்கவங்க இந்த ஊழியர்கள், மாவட்ட செயலாளர்கள், துணை மாவட்ட செயலாளர்கள் தான் இருக்காங்க பாருங்க. மமதை வந்துடுச்சுங்க விக்ரம், துள்ளி ஆடுறாங்க.
ம்.
பண கொள்ளையை தவிர அதிகார ஒரு திமிரு அதற்கு ஒடுக்கப்பட்டது இது கட்ட பஞ்சாயத்து. எந்த வந்தாலும் வீடு வாங்குறீங்களா, இந்த இடத்துல அஞ்சு பர்சன்ட் கொடுத்துருங்க. எப்போ ஒரு காலத்துல வட இந்தியாவில் அது மாதிரி நடந்திருந்தது. மும்பை, பட்னா, லக்னோலாம் குண்டாராஜ்.
ம்.
தமிழகத்தில் குண்டாராஜ் நடக்கிறது. அதைத்தான் எடப்பாடி பழனிசாமியும் அண்ணாமலையும் நயினார் நாகேந்திரனும் சொல்லிட்டு இருக்காங்க.
சீமான் கூட அதானே சொல்றாரு. ஆக அது ஒண்ணு. ரெண்டாவது, மு க ஸ்டாலினுக்கு பிடிப்பு போச்சுங்க. நிஜமாவே நான் சொல்றேன், நானும் அவருடைய வயசுக்காரனா இருந்தா கூட ஐயா கருணாநிதியுடன் நான் நெருங்கி பழகி இருக்கிறேன். முரசொலி மாறனுடன், அம்மையார் ஜெயலலிதாவுடன் நெருங்கி பழகி இருக்கவன் நான். டெல்லி வந்தாங்கன்னா நான் தனியா உட்காந்து ஒரு தனி ரூம்ல பேசக்கூடிய சாய் வாய்ப்புகள் எனக்கு முப்பது நாற்பது முறை இரண்டு தலைவர்களும் எனக்கு கொடுத்தார்கள். தமிழ்நாடு அதை தவிர ஆற்காடு வீராசாமி, முரசொலி மாறன், அப்புறம் நிறைய எம்பி டி ஆர் பாலுக்கு கனிமொழிக்கே தெரியுமே நான் எப்படி அவங்க அப்பாவோட பேசுறேங்கெல்லாம் சொல்லிட்டு. அவர்களுக்கு இருந்த ஒரு கிரிப், பிடிப்பு ஸ்டாலினிடம் இல்லை.
ம்.
அது நான் பார்க்க முடியுது. இல்லை அப்படின்னா இந்த ஐஏஎஸ் ஆபீசர் சொல்ற மாதிரி அப்படியே பிடி பிடிச்சிற மாதிரி இல்லைங்க, அந்த பிடிப்பு இல்லைங்க.
இரும்பு கரம் என்னாச்சுங்கிற மாதிரி ஆயிடுச்சு சார்.
ஆமாம்மா, ஒரு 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 அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு சுற்றல் வந்து விட்டது. அதாவது ஏஜ் is telling அப்பாங்க, எனக்கும் ஏஜ் ஆயிடுச்சு, எனக்கு அவருக்கு ஈக்குவல் ஏஜ் தான் எனக்கும். பட் அப்படி சொல்ல வரல நான். அவருக்கு ஒரு கிரிப் இருக்கணுங்க. அந்த கிரிப் ஐஏஎஸ் ஆபீசர் சொல்லி நீ ஆட்சி நடத்துவீங்க.
ம்.
ஒரு இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர். ஆனா அந்த இன்டெலிஜென்ஸ் ஆஃபீஸர் போய் சொல்றாரு, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் அனுப்புன்னு சொல்றாங்கன்னு சமூக வலைதளம் வருது. இப்போ ஒண்ணுன்னா வெளில வருது, பூதம் கிளம்புது வெளில இருந்து.
ஆமா சார்.
போக போக இது இது ஏன் தான் அந்த அஜித் குமாருக்கும் நிக்கிதாவிற்கும் இருக்கக்கூடிய இடை மோதல்கள் தான் வர ஆரம்பி. இது மாதிரி சமூக வன்முறைகள் அதிகமாயிடுச்சுன்னா தமிழ்நாட்டுல சாராயமும் ட்ரக்கும் தான் காரணம், பெண்மணிகள் காரணம். அந்த பெண்மணியுடைய ஒரு அவங்க ட்ரெஸ்ஸை பாருங்க, என்ன நகை போட்டுட்டு இருக்காங்க எல்லாம். ஒரு காலத்துல சில முக்கியமான நபர்கள் எல்லாம் சொன்னாங்க, இப்ப அதை விட மோசமா இருக்குதுங்களே விக்ரம்.
ம். ஆமா sir.
So coming to the point, என்னை பொறுத்து மட்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொது தேர்தலை மனதில் கொண்டு பயந்து போய் திமுக அலறி போய் வயத்துல ஜுரம் போட்டு புலி கரைச்சி அதனாலதான் இந்த சிபிஐ என்கொயரி ஆர்டர் பண்ணாங்க. அது ஒண்ணு முக்கியம். இல்லை என்றால் முன்னாடி சொன்ன மாதிரி திமுக எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் விட மாவட்ட செயலாளர்கள், துணை மாவட்ட செயலாளர்கள், கிராம பிரதிநிதிகள்லாம் கட்ட பஞ்சாயத்து பண்ணி போலீஸும் டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரிஸ் பிணைப்பில் வந்து விட்டார்கள். காம்ப்ரமைஸ் பண்ணி தரேன், பயமுறுத்துறேன், அடிக்கிறேன், உதைக்கிறேன் எல்லாம் பண்ணாங்க. அந்த மாதிரியான வம்பு தான் இது. இனிமே அவங்களாம் கொஞ்சம் பயந்து இருப்பாங்க. இதனால் தோல்வி நிச்சயம்.
ம்.
அதைத்தான் சிபிஎம் செக்ரட்டரி சண்முகம் பிரதிபலித்திருக்கிறார். கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய செக்ரட்டரி சொல்றாரு, இது மாதிரி அடிச்சதெல்லாம் தப்புன்னுட்டு. அவங்க ஏன் தெரியுமா சொல்றாங்க, அவங்களுக்கு வர பதினஞ்சு கோடி மாசத்துக்கு நின்று போடுமோ அறிவாலயத்துலங்கிற பயமும் இருக்கும். இருந்தாலும் இருபது கோடியா கொடுத்துருவாரு ஸ்டாலினுக்கு, அவருக்கு என்ன போச்சு?
சார், அதே மாதிரி இப்ப நீங்க சொன்ன மாதிரி இப்ப கார்த்தி சிதம்பரம் சிவகங்கை எம்பி என்ன பண்றாரு அப்படின்னு கேள்வி எழுப்பும்போது இன்னும் நிறைய பேர் வந்து சாத்தான் குல கொலை வழக்குல வந்து நிறைய பேர் கொந்தளிச்சாங்க. ஆனா இப்ப யாருமே காணாமே சார். சூர்யா, சத்யராஜ், ஏன் கனிமொழி அவர்கள்லாம் வீட்டுக்கே போய் இருபத்தஞ்சு லட்சம் ரூபா கொடுத்துட்டு வந்தாங்க. இப்ப கனிமொழி அவர்கள் எங்கேயுமே காணாமே சார். இந்த மாதிரி மௌனமா இருக்கிறதுக்கு என்ன ரீசன் சார் அது?
இந்து மதம் சிறுபான்மையில இருந்தா ஓடி இருப்பாங்க எல்லாம் வாக்கு வங்கி. இந்து மதம்னா போடா அம்மா போடா அப்படின்னு போயிடுவாங்க.
ம்.
அது எச் ராஜா சொன்னதை பாஜகவுடைய தலைவர் எச் ராஜாவுடைய கமெண்ட்டை I appreciate it, I subscribe to that. காரணம் என்னன்னா, இது ஒரு இந்து அஜித்குமார் வந்து ஒருவேளை வேறு பெயர் இருந்திருந்தால் அவர் உலகமே திரண்டு இருக்கும் அவர் மீது.
ம்.
இவர் ஒரு ஹிந்துவாக இருப்பதனால் எல்லாம் விட்டாங்க.
Okay sir. Sir அடுத்து ஆ.
என்ன பார்லிமெண்ட்ல இது வந்து பெருசாகுங்க. இன்னொரு ஒரு சின்ன ரகசியம் உங்களுக்கு சொல்றேன் இளைய பாரத நேயர்களுக்கு. இன்னும் பத்து நாள்ல பார்லிமெண்ட் ஆரம்பிக்க போகுதுங்க. இருபத்தி ஒண்ணு பார்லிமெண்ட் ஆரம்பிக்கிறதுங்க.
ஆமா.
என்ன அதுக்கு முன்னாடி பிரைம் மினிஸ்டர் வந்து இவங்கெல்லாம் சொல்லிட்டே இருந்தாங்க, மணிப்பூருக்கு போவதில்லை பிரைம் மினிஸ்டர் அப்படி இப்படி. ஐயா, திமுக தலைவர் கள்ளக்குறிச்சிக்கு போனாரான்னு கேட்பாங்க, அதெல்லாம் விட்டுருங்க ஒரு சைட்ல.
ம்.
மணிப்பூருக்கு போறாரு பிரைம் மினிஸ்டர், ஒரு பிரேக்கிங் ஸ்டோரி. ரெண்டாவது பிரேக்கிங் ஸ்டோரி, அதிமுகவில் இரண்டு எம்பிக்கள் வந்திருக்கிறார்கள் ராஜ்யசபாவில். இன்பதுரை வந்திருக்கார் ஒருத்தர், தனபால் வந்திருக்காரு. அந்த இன்பதுரை ஒருத்தர் போதுங்க அந்த வில்சனை ஓட விடுறதுக்கு ராஜ்யசபால நன்னா கேட்பார். அதே மாதிரி கார்த்தி சிதம்பரம் லோக்சபால திமுக பூச்சி விளாசி வாங்குவார் இந்த வாட்டி இந்த இந்த திருபுவனம் விஷயத்தில். ஆக மொத்தம் லோக்சபா ராஜ்யசபாவில் கண்டிப்பாக திருபுவனம் அஜித்குமாருடைய மரணம் ஒலிபெரி பிரதிபலிக்கும், எதிரொலிக்கும் என்று நான் நம்புகிறேன்.
ஓகே சார், இப்ப தமிழ்நாடு பாலிடிக்ஸ் விட்டு இப்ப இந்தியா லெவல்ல போனோம் அப்படின்னா, இப்ப பிரியங்கா காந்தி அவர்கள் வந்து இப்ப திடீர்னு லண்டன் போய் செட்டில் ஆகுற மாதிரி விஷயங்கள்லாம் வெளியே வருது சார். எந்த அளவுக்கு உண்மை சார் அது?
உண்மை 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 தங்களுக்கு கிடைத்த செய்தி உண்மை. இளைய பாரதம் நேயர்களுக்கு விக்ரம் மூலமாக ஒரே ஒரு செய்தியை குறிப்பிட விரும்புகிறேன். கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னதாக பிரியங்கா காந்தியினுடைய மகள்
ம்.
அவருக்கு படிப்பு முடித்து இது பண்ணிட்டாங்க. She has become graduate. அந்த கிராஜுவேஷன் முடிஞ்சிட்டு உடனே இவங்க என்ன பண்ணாங்க தெரியுமோ? நேர ஒரு பிளேன் எடுத்திருந்தாங்க. ராபர்ட் வாட்ரா, பிரியங்கா காந்தி, ராகுல் காந்தி, சோனியா காந்தி இவங்கெல்லாம் நேர போய் மிரியா, எம்ஐஆர்ஏ ஒய்ஏ, மிரியா காந்தி வாட்ரா என்று அந்த பெண்ணின் பெயர்.
ம்.
அந்த புகைப்படத்தை நான் தங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன்.
ம்.
அந்த கேர்ள், அந்த அந்த லேடி ரோகன் வாட்ரா அவருடைய மகள், மகன் மகன் மகள் இருவரும் அங்க படிக்கிறார்கள் லண்டனில்.
ம்.
அங்க போய் பார்த்துட்டு வரதுக்கு இந்த கிராஜுவேஷனுக்கு போகணும்னு தான் ராகுல் காந்தி தலைமறைவா போனார். அது காங்கிரஸ் கம் கமிட்டியில் ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்தாங்க, அஃபீஷியல் ஸ்டேட்மெண்ட். பிரியங்கா காந்தி ராகுல் காந்தி இருவருமே போயிருக்காங்க அப்படின்னுட்டு. ஆனா சில காங்கிரஸ் சீனியர் தலைவர்கள் சொல்லுகிறார்கள், இரண்டாயிரத்தி பதினாலு பத்தொன்பது இருபத்தி நாலு இந்த மூணு தேர்தலையும் காங்கிரஸ் ஜீரோ ஆயிடுச்சு.
ம்.
இருபத்தி ஒன்பதுல என்ன நடக்குமோ தெரியாது. சில காங்கிரஸ் தலைவர்கள்லாம் அங்கேயே உட்கார்ந்து இருப்பாங்க, சில பேர்லாம் வெளில ஆரம்பிச்சாங்க. மாதவராஜ் சிந்தியா பையன் ஜோதிராதித்ய சிந்தியா, அப்புறமா வந்து ஈவன் ஹேமந்த பிஸ்வ சர்மா, பலர் காங்கிரஸ்ல இருந்து வெளில போயிடுறாங்க வட இந்தியாவில. இப்போ பிரியங்கா காந்தி ராகுல் காந்தியினுடைய அடிக்கடி அயல்நாட்டு பயணம் வட இந்தியாவில் ஒரு வதந்தியை கிளப்பி விட்டது. ஒருவேளை பிரியங்கா காந்தியினுடைய மகன் மகள் இருவருமே லண்டனில் படிக்க போனால் இருபத்தி ஒன்பதில் காங்கிரஸ் தோல்வி விடுமையானால் இரண்டாயிரத்தி முப்பதில் மூட்டை முடிச்ச கட்டின்னு இவங்கள லண்டன் போயிடுவாங்களோ, செட்டில் புலம் பெயர்ந்து விடுவார்களோ என்ற ஒரு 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 வதந்தி ஆரம்பித்து விட்டது டெல்லியில்.
ம்.
காரணம், அம்மையார் சோனியா காந்தியுடைய வயது எண்பத்தி மூணு, உடல்நிலை குறையில் இருக்காங்க, அவங்க ஹாஸ்பிட்டல் இருக்காங்க. அவருக்கு வந்து நீண்ட நாள் வாழ வேண்டும் என்ற ஒரு எண்ணம் அவருக்கு இருந்தாலும், நாமும் பிரார்த்தித்தாலும், ஆஃப்டர் சோனியா காந்தி பிரியங்கா காந்தி ராகுல் காந்தி லண்டன் போயிடுவாங்கிற வதந்தி டெல்லியில வர ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
காரணம், திருப்பி காங்கிரஸ் வராதுங்கிற நம்பிக்கையில அவங்களாம் போயிடுறாங்க, ட்ருன்னு போயிடுறாங்க.
<laughs>
அது மு க ஸ்டாலின் முதலமைச்சருக்கும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் மு க ஸ்டாலின் தான் முன்மொழிந்தார் ராகுல் காந்தி பிரதமராக. அது எவனும் யா எந்த கட்சி பண்ணாது, இவர் பண்ணாரு. பெரிய நோஸ் கட் ஆயிடுச்சு, மூக்க கட் பண்ணிட்டாங்க அப்படி.
<laughs>
அதுல என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அவர் யார் முதலும் பிரதமராக வரக்கூடாது என்பதை நாங்கள் நிர்ணயிப்போம்னாரு. முப்பது எம்பி பண்ணிட்டு மோடி வந்துட்டாரு திருப்பியும்.
ம்.
அது இருபத்தி ஒன்பதுல பாச்சா பலிக்காது. அதனால தான் எல்லாரும் மூட்டை முடிச்சுக்கிட்டு வெளில போயலாம். நீங்க சொல்றது உண்மைதான் இருக்கு. பிரியங்கா காந்தி அடிக்கடி லண்டன் சென்று வருகிறார். வயநாடிலிருந்து எம்பியாக இருந்தாலும் இங்கே ஒரு பத்து நாள் அங்கே ஒரு பத்து நாள் இருக்காங்க. Ultimately they may go settle down in U K.
Okay sir. அடுத்ததா இந்த பீகார்ல வந்து எஸ்ஐஆர் அப்படின்ற ஒரு விஷயம் கொண்டு வந்திருக்கிறதா தெரிய வருது சார். அதே மாதிரி தமிழ்நாட்டிலயும் வர்றதுக்கு பாசிபிலிட்டி இருக்கா?
அது தமிழ்நாட்டில் சார்னாலே இது அண்ணா பல்கலைக்கழகம் தான் ஞாபகம் வருது.
ஆமா சார்.
எஸ்ஐஆர் எஸ்ஐஆர்னா ஸ்பெஷல் ஸ்பெஷலாக அவங்க சொல்றாங்க intensive revision of polls. S I R என்றால் அது எலெக்ஷன் கமிஷனில் சொல்லக்கூடிய அது ஒரு ஆங்கில வார்த்தை.
ம்.
அந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்று சொல்லுகிறார்கள். அதில் என்னன்னு கேட்டீங்கன்னா, மகாராஷ்டிரால காங்கிரஸ்காரங்கெல்லாம் சொல்றாங்க, விக்ரம், என்னடான்னு கேட்டீங்கன்னா, காங்கிரஸ் வந்து ஜெயிச்சிருக்குமா, பிஜேபி தோத்து போயிருக்கும், Devendra Fadnavis prime chief minister ஆயிருக்க முடியாது, எங்களுக்கு இருக்கக்கூடிய வாக்கு வங்கி அதிகம், எழுபத்தி ரெண்டு லட்சம் வாக்காளர்கள் வந்தார்கள்னு சொன்னார்.
ம்.
ராகுல் காந்தி ஒரு பெரிய புழுகு மூட்டை விட்டார், டுர்ன்னு ஒரு புழுகு மூட்டை. அந்த புழுகு மூட்டையில என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, மகாராஷ்டிரால சிவசேனா, அஜித் பவார், தேவேந்திர ஃபட்னவிஸ் அதிகமாக வந்துட்டு காங்கிரஸுக்கு அதிகமாக சீட்டு வந்தால் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ண முடியாது போயிடுச்சு. ஓ வாக்காளர்களை சரியாக சேர்க்கவில்லை என்று ஒரு புகாரை வைத்தார் ராகுல் காந்தி மகாராஷ்டிராவில். இப்ப சொல்லிட்டாங்க பீகார்ல நாங்க ரிவிஷன் பண்றோம் வா அப்படின்னு, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்.
ம்.
அதை எதிர்க்கிறாங்க.
ம்.
இப்போ ஒண்ணு மகாராஷ்டிரால அப்படி எதிர்த்தாங்க போலி வாக்காளர்கள் என்று. இப்போது போலி வாக்காளர்களை நிராகரிக்கத்தான் எஸ்ஐஆர்னு ஒண்ணு பண்ணியிருக்காங்க. அங்க ஒரு சார் வந்துட்டு இப்ப அண்ணா பல்கலைக்கழகத்தை சாரை விட்டுட்டு இங்க ஒரு சார், இது என்னன்னு தெரியல.
ம்.
ஆனால் பீகாரில் அவர்கள் எஸ்ஐஆர் போடுவது எலெக்ஷன் கமிஷன், இது புதியதல்ல. எவ்ரி ஃபைவ் இயர்ஸ் ரிவிஷன் பண்ணுவாங்க. இந்த வாட்டி அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி மூணு உங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட், உங்க அப்பாவுடைய பர்த் சர்டிஃபிகேட், நீங்கெல்லாம் பங்களாதேஷியா ரோஹிங்கியாக்காரங்களா இந்தியர்களான்னு கண்டுபிடிக்க போறாங்க, வேற ஒண்ணும் இல்லை.
ம்.
அது மூளைக்கு மூளை பெரிய பிரச்சனையாக்கி விட்டது. பீகாரில் பாகிஸ்தான்கள் தங்களுடைய பெயரை மாற்றிக்கொண்டு ஆதார் கார்டு, ஓட்டர் கார்டு வச்சிருக்காங்க.
ம்.
அதை அடிப்படையாக பார்க்க வேண்டும் என்றால் எலெக்ஷன் கார்டு தான் முக்கியம். இந்த எலெக்ஷன் கார்டு அப்படி குரல் வழியை பிடிச்சிட்டாங்க. காங்கிரஸ் பயப்படுது. காங்கிரஸ் எங்க அங்க ஒண்ணுமே கிடையாது. காங்கிரஸ் தமிழ்நாடு இருக்கிறத விட மோசமா இருக்குது காங்கிரஸ். அங்க பீகார்ல ரெண்டு சீட்டு வைத்தாலும் அதிகம். அந்த லாலு பிரசாத் யாதவ், தேஜஸ்வி யாதவ் எல்லாம் சொல்றாங்க உங்களுக்கு அஞ்சு சீட் தரேங்கிறாரு அசம்பிளியில. இருநூத்தி நாற்பத்தி மூணு இருக்கிறது ரெண்டு சீட் தரேங்கிறாங்க.
<laughs> புரியுது.
அது காங்கிரஸ் ஒரு பரிதாப நிலையில் இருக்கிறது. இதுதான் பின்னணிங்க. எஸ்ஐஆர் என்றால் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்.
Okay sir.
அதை செய்ய ஆரம்பித்தார்களே, தமிழ்நாட்டிலும் அது வரும். காரணம், தமிழ்நாட்டில் வட இந்தியர்களுடைய ஆதிக்கம் அதிகமாகிவிட்டது.
ம்.
போதாத குறைக்கு தமிழகத்திலும் பங்களாதேஷிஸ் திருப்பூர், கோயம்புத்தூர் போன்ற இடங்களில் அதிகமாக வந்துவிட்டு தமிழகத்தினுடைய கலாச்சாரத்தை மாற்றுவதற்காகவே ஒரு திட்டம் போட்டுக்கொண்டு அவர் வருகிறார்களோ என்று. அதனால்தான் ஹேமந்த விஸ்வ சர்மா சொன்னாரு, கோயம்புத்தூர்ல உல்ஃபாவும் ரோஹிங்கியாக்காரன் நிறைய வந்துட்டான்னு சொன்னேன். அதெல்லாம் மு க ஸ்டாலின் சீரியஸா எடுத்துக்கிறதா தெரியல எங்களுக்கு. அதுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி சாரி சொல்லுவாரா தெரியல. எது எது இருப்பினும் போக போக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலும் அந்த சார் வந்துருச்சுன்னா அது கண்டிப்பாக ஹிந்து வாக்குகள், முஸ்லிம் வாக்குகள், கிறிஸ்துவர் வாக்குகள் என்று பிரிக்காமல் தங்களுடைய இலங்கையிலிருந்து புலம்பெயர்ந்தவர்களுக்கெல்லாம் வாக்குச்சீட்டு கிடைத்ததா, ஆதார் கார்டு வச்சிருக்காங்களா, ஓ பேன் கார்டு வச்சிருக்காங்களா, பரிசோதனை செய்வதற்காகத்தான் செய்கிறார்கள். ராகுல் காந்தி மகாராஷ்டிராவில் தோல்வி கண்டதை உளறியதனால் இதில் நல்லா வாழை பிடிச்சிட்டாங்க. அது எஸ்ஐஆர் என்பது பீகாரில் ஒரு மாபெரும் பேச்சு பொருளாகிவிட்டது. இது இளைய பாரதம் நேயர்களுக்கு ஒரு புது செய்தியாகத்தான் நான் சொல்லுகிறேன்.
ஓகே சார், லாஸ்ட் ஒரே ஒரு கொஸ்டின் சார். ஆக்சுவலாக டூ டேஸ் முன்னாடி வந்து நம்ம பிஜேபியினர் வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணாங்க சார், நிறைய பேர் அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்க சார். அதாவது மகாராஷ்டிரா, டெல்லி அந்த மாதிரி இடத்துல வந்து ஆட்சி பிடிச்ச மாதிரி அமித்ஷாவால தமிழ்நாட்டுல stalin இருக்கிற வரைக்கும் உங்களால ஆட்சி பிடிக்க முடியாது, முட்டாள் முட்டாள்ன்ற மாதிரி சொல்றாரு சார். அமித்ஷாவால இங்க தமிழ்நாட்டுல ஆட்சி பிடிக்க முடியாதா?
சொன்னவர் யாரு?
ஆ ராசா அவர்கள்.
ஆ ராசா. ஆ ராசா என்ன இருக்காரு இப்போ? ஜெயில இருந்து வெளில வந்திருக்காரு. திருப்பியும் ஜெயில் போவாரா போக மாட்டாரா தெரியாது. ஒன்னே ஒண்ணுங்க, யார் முட்டாளோ யார் புத்திசாலியோ தெரியாது. ராஜா முட்டாள் ஆயிடுவார். ராஜா நன்றாக அறிவேன் நான், மிக மிக டியரஸ்ட் ஃப்ரெண்டு.
ம்.
ஆனா அவருடைய மனைவி மரணம் அடைந்த பிறகு இவர் அதிகமாக பேச ஆரம்பித்து விட்டார். காரணம், திமுகவில் பொதுச் செயலராக வேண்டும் என்ற ஒரு அவசரம் இருக்கிறது, துடிதுடி துடிதுடிப்பு இருக்கிறது. இவர் ஒரு தலித்து, இவர் கிட்ட சேர்க்க மாட்டாங்க மு க ஸ்டாலின் ஃபேமிலி.
ம்.
இருப்பினும் அமித்ஷாவை சொல்லுவதுனா, அமித்ஷா வந்து எப்படி இப்படி தொடச்சு போயிட்டு போட்டார். நான் கேட்டேனே, பாஜக தலைவர் அமித்ஷாவோட ஒரு நிருபர் கூட்டத்தை கேட்டேன், அரே சோடோ யார் டீக் ஹை, वो போல்தே ரஹ்தா அப்படின்னாரு.
ம்.
அவர் சொல்லிட்டே இருப்பான், அதை பத்தி விட்டுருங்கன்னு சொன்னேன். பார்லிமெண்ட்லேயே சொல்றாங்க, பார்லிமெண்ட்ல மு க ஸ்டாலினுடைய எம்பிக்கள் எல்லாம் ஒழிக தான் தெரியும் அவங்களுக்கு, வாழ்க இவங்க தான் வாழணும், மீதி எல்லாரும் ஒழியணும்.
ம். ம்.
அங்க கொண்டு போய் புடி பிடிச்சாங்க பாருங்க, அந்த நீட்டு ஒழிக நிறைய ஒழிக்கும்ட்டு அமித்ஷா முன்னாடி போய் நின்றாங்க.
ஆமா சார்.
இதே ஒரு கும்பல் தான் அங்க போய் நின்றாங்க திமுக எம்பிக்கள்.
ம்.
அதெல்லாம் பிஜேபி அண்டர்ஸ்டுட் that. எல்லாம் இல்லை அப்படின்னா தமிழச்சி தங்கப்பாண்டி லண்டன்ல போய் ஒரு இன்ஸ்டாகிராம்லையும் ஃபேஸ்புக்லையும் உங்களுக்கு ட்விட்டர்லையும் போட்டு உல்லாசமா இருக்காங்க. இங்க பத்தி எரியுது, அவங்க பாட்டில் அங்க இருக்கு. இது மாதிரி தான் திமுக எம்பிக்கள்லாம் பண்றாங்க. The B J P does not take them seriously.
Okay sir. Sir, உங்க அற்புதமான கருத்துக்களை இளைய பாரதம் பகிர்ந்ததற்கு மிக்க நன்றி sir.
Thank you.
Thank you sir.